அனைவருக்கும் வணக்கம். இன்று அதிகாரப்பூர்வ நெல்லூர் ராணி இன்ஸ்டாகிராம் மாடல் பற்றி பார்ப்போம். அவள் உண்மையான பெயர் திவ்யா. திவ்யாவுக்கு வயது இருபத்தொன்று. நெல்லையை சேர்ந்தவர் திவ்யா. திவ்யா வளைந்த உடல் கொண்டவள். திவ்யா பெரும்பாலும் கவர்ச்சியான நடன வீடியோக்களை வெளியிடுகிறார். அவள் கவர்ச்சியான கண்கள் மற்றும் சேலையில் அழகாக இருக்கிறாள். திவ்யாவுக்கு திருமணமாகவில்லை. திவ்யாவின் உயரம் தோராயமாக ஐந்தடி நான்கு அங்குலம். திவ்யாவின் எடை அறுபத்தைந்து கிலோகிராம். இருநூறு நைட்டி ஏழு வீடியோக்கள் மற்றும் படங்களை பதிவேற்றியுள்ளார். அவர் இன்ஸ்டாகிராமில் ஒரு லட்சத்து பத்தாயிரம் பின்தொடர்பவர்களை ஈர்த்துள்ளார். இன்ஸ்டாகிராமில் திவ்யாவை பின்தொடரவும்.